ஸ்டூடெண்ட்ஸ் வந்து no age limit for writing exams, number of attempts also not limited. ஒரு ஸ்கோர் வாங்கிட்டாங்கன்னா, அவங்க குவாலிஃபை ஆகிட்டாங்கன்னு சொன்னாக்கா it's valid for 3 years. UG முடிச்சுட்டு பிஜி மாஸ்டர்ஸ் பண்ணுற பட்சத்தில் நீங்கள் இந்தியாலேயோ இல்லை அப்ராட்லேயோ நீங்கள் ஸ்டைஃபன் பேஸ் பண்ணி போகலாம். Government of India ₹12,400 stipend கொடுக்குறாங்க. டைரக்ட் பிஹெச்டி ப்ரோக்ராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ₹37,000 per month stipend இருக்குது. அதே மாதிரி ₹42,000 next 3 years இருக்குது. The government sector, public sector undertaking companies also will be recruiting based on GATE exam. So GATE எழுதிட்டா no more written exams, can directly move into the interview part அப்படிங்கிற மாதிரி. All technical universities across in India வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எய்டட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸு, யூரோப்பியன் கண்ட்ரீஸு, சிங்கப்பூர், இந்த மாதிரி கண்ட்ரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலி எவாலுவேட் பண்ணுறதுக்கு இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கேட்டை ஒரு மெயின் பேராமீட்டரை எடுத்துக்கிறாங்க. GATE ரொம்ப டஃப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து படிக்க வேண்டாம்னு சொல்கிறதுக்காக சொல்ல வேண்டிய ஒரு ப்ராசஸ். இதில் பியூட்டி என்னென்னா, qualifying for this exam only need of 25 marks. Arrear இருந்தாலும் students can able to write the exams, ma'am. How many arrears is not a matter. So எவ்வளோ அரியர்ஸ் வச்சிருந்தாலும் அவங்களுடைய காம்படிட்டிவ் எக்ஸாம் கேட்டில் நீங்கள் பர்ஃபார்ம் நல்லா பண்ணி ரேங்க் நல்லா வாங்கியிருந்தால் easily will get the entry. Meanwhile qualify ஆகிட்டாங்கன்னா அவங்களுடைய பர்சன்டேஜ் ஸ்கோர் பேஸ் பண்ணி we use to refund the course fee what they are paid.
Beginners நேயர்களுக்கு வணக்கம். தற்போது நம்மிடையே GATE Acharya அகாடமியோடைய ஃபவுண்டர் அண்ட் டைரக்டர் Saravanakumaran தான் இணைஞ்சிருக்கிறாங்க. அவர்கிட்ட கேட்க நிறைய விஷயங்கள் இருக்குது, கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேம்.
நீங்கள் எப்படி வந்து GATE எக்ஸாமுக்கு கோச்சிங் கொடுக்க ஆரம்பிச்சீங்க? எப்படி இந்த அகாடமிலாம் வந்துட்டு?
ஆக்சுவலாக நானும் GATE எழுதுனேன் இன்ஜினியரிங் படிக்கிற போது. Training institute I am running from past diploma, BE engineering படிக்கிறதுலேருந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம்.
நீங்கள் டிப்ளமோ படிக்கிறதுலேருந்து?
ஆமாம், டிப்ளமோவில் மேக்ஸில் சென்டம் எடுத்ததுனால அப்படியே கோச்சிங் ட்ரைனிங் மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்கறது இன்வால்வ் ஆகி ஓவர் the period நம்ம பண்ணோம். ஸோ நானும் ஒன் ஆஃப் the government காலேஜில் மாஸ்டர்ஸ் பண்ணி பிஹெச்டி பண்ணியிருக்கோம். அதர் தன் that வந்து ப்ரொஃபஸராகவும் ஒர்க் பண்ணியிருக்கிறோம். பேரலாக இந்த ட்ரைனிங் இன்ஸ்டியூட் ஃபுல் டைமாக நம்ம டெடிக்கேட்டடாக running past 20 years.
So அப்போ நீங்கள் doctor Saravanakumaran.
Yes ma'am.
சிக்ஸ்த்துலேயே கூட ஸ்டார்ட் பண்ணுறாங்க, JE exam படிங்க அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணுறதெல்லாம் பார்க்க முடியுது. பட் கேட்டுக்கு அந்த அளவுக்கு ஃபஸ்ட்டு அவேர்னஸ் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும்?
Tamil Nadu actually அவங்களுக்கு அவேர்னஸ் இல்லாத காரணம் they are not into the any entrance exams. UG join பண்ணுறதுக்கு ஸ்டேட் லெவலில் கவுன்சிலிங் வந்து based on state board marks base பண்ணி போகிறதுனால they're not into the any competitive exams அப்படிங்கிறதுனாலையும் ஒரு அவேர்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், கான்ஃபிடன்ஸும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஸோ இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸு கோர் ரிலேட்டடான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி தேடிக்கணும் அப்படின்னாக்கா possibly they can prepare for GATE exam and they stick on to the core job. So government எக்ஸாம்ஸ்லேயே வந்து பார்த்தோம்னா ரெண்டு செக்டர் இருக்குது. ஒன்று administrative sector exam and another one is technical exams. So administrative எக்ஸாம்ஸுங்கிறது அந்த IAS, IPS, TNPSC. But whereas in கோரில் இருக்கக்கூடியது வந்து டெக்னிக்கல் ஜாப்ஸ்னு சொல்கிறது. மெயினாக core department electrical, mechanical, civil, computer science இவங்களுக்கு எல்லாமே கோர் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. ப்ரொவைடட் GATE நல்லா பண்ணாங்கன்னா they can have a more confident to other competitive exam. GATE base பண்ணி there are lot of recruitment is going on. But meanwhile other competitive exam செப்பரேட்டாக SSC JE or TNPSC, assistant engineer post, இந்த மாதிரி எல்லாம் கால்ஃபர் பண்ண டைமில் GATE நல்லா பண்ணியிருந்தால் அந்த எக்ஸாம்ஸ் ஈஸியாக பாஸ் பண்ணலாம். ஸோ இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்டு தேர்ட் இயர்லேருந்தே வந்து ஸ்டார்ட் பண்ணி எழுதக்கூடியது. கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா, அது கீழே IIT conducting this examination. Even I am also writing examinations. So எப்படி கொஷின் பேப்பர் இருக்குது, எப்படி எல்லாம் இருக்குது, செட்டப் பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கிறது உண்டு.
ஓ, அதுக்காக நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்க.
நாம எழுதுகிறோம். Every year I used to write the exam. So அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து no age limit for writing exams, number of attempts also not limited. So அதனால் வந்து ஒரு ஸ்கோர் வாங்கிட்டாங்கன்னா, அவங்க குவாலிஃபை ஆகிட்டாங்கன்னு சொன்னாக்கா it's valid for 3 years. So 3 years வரைக்கும் அவங்க யூஸ் பண்ணிக்கலாம். அது they can go for central government job or PSU job or maybe higher studies in India. UG முடிச்சுட்டு பிஜி மாஸ்டர்ஸ் பண்ணுற பட்சத்தில் நீங்கள் இந்தியாலேயோ இல்லை அப்ராட்லேயோ நீங்கள் ஸ்டைஃபன் பேஸ் பண்ணி போகலாம். So Government of India ₹12,400 stipend கொடுக்குறாங்க. ஸோ that இதுவே மோர் தென் சஃபிஷியன்ட். இல்லை டைரக்ட் பிஹெச்டி ப்ரோக்ராமுக்கு, டைரக்ட் பிஹெச்டி ப்ரோக்ராமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ், அதில் ஃபஸ்ட்டு 2 years ₹37,000 per month stipend இருக்குது. அதே மாதிரி ₹42,000 next 3 years இருக்குது. ஸோ அதனால் ₹12,400 stipend வாங்குறதும் அவங்க பேமெண்ட் பண்ணுறது ப்ளஸ் அதர் எக்ஸ்பென்சஸ்க்கும் மோஸ்ட்லி ஈக்குவலண்ட்டாக இருக்கும். ஸோ மோஸ்ட் ப்ராப்ளி அந்த ஸ்டைஃபண்டுங்கிறதே வந்து பாஸ்ட் ஒரு 7-8 இயர்ஸாக சேம் 12,400 இருக்குது. Probably they'll going to update. ரெண்டாவது முக்கியமான விஷயம், யூஜி முடிச்சுட்டு ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஒரு 5 LPA to 10 LPAல தான் ஆன் அண்ட் ஆவரேஜாக ப்ளேஸ் ஆகுறாங்க. ஸோ இன்கேஸ் IIT யில் எம்டெக் பண்ணுறதுனால வந்து அவங்க 25 to 50 LPAல ஈஸியாக ப்ளேஸ் ஆக முடியும். கோர் இண்டஸ்ட்ரீஸில் R&D செக்டரில் ப்ளேஸ் ஆக முடியும். பட் இதில் வந்து ஏன் வந்து யூஜி ஸ்டூடெண்ட்ஸ் வந்து 10 LPAல ப்ளேஸ் ஆனாலும் after 2-3 years they will not get into the 25 or 50 LPA வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ அதனால் higher studies always will helps for the student point of வியூவில் ஹையர் எண்டில் ஹையர் பேக்கேஜில் ப்ளேஸ் ஆகிறதுக்கு நல்ல சான்ஸ் இருக்குது. ஸோ ஈவன் IIT யில் பிடெக் பண்ணியிருந்தால் maybe you can avoid for ME MTech அப்படின்னு சொல்லலாம். பட் வேற இன் நார்மல் காலேஜில் படிக்கக்கூடிய ஒரு ஆவரேஜான ஸ்டூடெண்ட்டாக இருக்கிற பட்சத்தில் ஹையர் ஸ்டடீஸ் பண்ணுறது இன்னும் ஒரு வெரி குட் ஆப்பர்ச்சுனிட்டி தேடிக்க முடியும்.
ஸோ ஒரு 7 IIT and ஒரு IISc from Bangalore இவங்கெல்லாம் சேர்ந்து கண்டக்ட் பண்ணுற ஒரு எக்ஸாம் இது. ஸோ இது எழுதும்போது நான் வந்து எம்இ தான் படிக்கணும்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னா என்னால் IIT யில் மட்டும்தான், அதுக்கு மட்டும் தான் இந்த GATE எக்ஸாமா?
அதுக்கு மட்டும் இல்லை மேடம். அதாவது இனிஷியலி it's 1983லேருந்து இந்த எக்ஸாம்ஸ் இருக்குது. So initially meant for higher studies, later on implemented for the government sector, public sector undertaking companies also will be recruiting based on GATE exam. So GATE எழுதிட்டா no more written exams, written exam கிடையாது. They can directly move into the interview part அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சம் செக்டார் என்ன பண்ணுறாங்கன்னா they will be as used as a screening டெஸ்ட்டை யூஸ் பண்ணிட்டு ஃபர்தராக they will conduct one more written exam. So all over India ஒரு எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணி அதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணி பண்ணுறதை விட GATE IIT தான் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ that அந்த டெஸ்ட் பேப்பருடைய மார்க்ஸை வந்து they will be using as a written exam marks. So most of the PSUs, even most of the PSUs sometimes ரேராக They used to conduct exams. அந்த டைமில் என்ன சிலபஸாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா same GATE syllabus. So whereas multi பர்பஸாக உங்களுக்கு யூஸ் ஆகிக்குது. ஸோ இதை தவிர நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜி என்ஐடின்னு சொல்லிட்டு இருக்கக்கூடியது ட்ரிபிள் IT. So அதுக்கு வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் 60+ காலேஜஸ் வந்து ட்ரிபிள் IT and என்ஐடிஸில் இருக்குது. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து 24 colleges, 23 IITs, then followed by IISc Bangalore, 24 colleges. இதை தவிர வந்து university colleges like deemed university, very good name இருக்கக்கூடிய ஒரு யூனிவர்சிட்டிஸ், ஆர் மேபி டான்செட் ஆர் ஜீட்டான்னு சொல்லக்கூடிய இப்போ தமிழ்நாடு லெவல் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் இந்த மாதிரி ஒரு எக்ஸாம்ஸ் இருக்குது. ஸோ அந்த எக்ஸாம்ஸ் எழுதாமே GATE ஸ்கோர் பேஸ் பண்ணி நீங்கள் ஈவன் அண்ணா யூனிவர்சிட்டியில் கூட சீட் வந்து நீங்கள் எம்டெக் சீட்ஸ் வாங்க முடியும்.
அப்பார்ட் ஃப்ரம் this, நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது சொன்னீங்க அப்ராடில் கூட வந்துட்டு GATE எக்ஸாம் ஸ்கோரை வந்துட்டு கன்சிடர் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ எந்தெந்த யூனிவர்சிட்டியில் வந்து நம்ம சேர முடியும், எஸ்பெஷலாக எந்தெந்த கண்ட்ரியில் வந்து இதை அக்செப்ட் பண்ணுறாங்கிறத தெரிஞ்சுக்கலாமா?
So especially for European countries, German இந்த மாதிரி இருக்கக்கூடிய கண்ட்ரீஸு, அவங்களுடைய சைட்டில் போனாலே நோ டியூஷன் ஃபீஸ் ஒன்லி ஸ்காலர்ஷிப்னு போட்டிருப்பாங்க. No tuition fees only scholarship அப்படின்னு சொன்னால் டெஃபினட்டாக they will expect something else. So அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெஃபினட்டாக டெக்னிக்கலி ஸ்ட்ராங் அப்படிங்கிறக்கான ஒரு ப்ராசஸ் இருக்கா அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த GATE ஸ்கோர் வந்து அதில் இன்வால்வ் ஆகுது. ஸோ அதே மாதிரி என்யூஎஸ், என்டியூ, இன்றைக்கே வந்து என்யூஎஸ்க்கு ஒரு மெயில் அடிச்சிங்கன்னா I want for MS program in your யூனிவர்சிட்டிஸ்னா they reply to us as a GATE score இருந்ததுன்னா நீங்கள் அப்ளை பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்து all technical universities across in India வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எய்டட் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸு, யூரோப்பியன் கண்ட்ரீஸு, சிங்கப்பூர் இந்த மாதிரி கண்ட்ரீஸில் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கலி எவாலுவேட் பண்ணுறதுக்கு இந்தியன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு GATE ஐ ஒரு மெயின் பேராமீட்டர் எடுத்துக்கிறாங்க. வேறஸ் இன் ஐஎல்டிஎஸ், டோஃபல் எல்லாம் குவாலிஃபை ஆகிறது whether you can able to communicate to the other ஸ்டூடெண்ட்ஸ்னு English communication check பண்ணக்கூடிய ஒரு ப்ராசஸாக இருந்தது. நோவர் ரிலேட்டட் டு டெக்னிக்கல். சிஜிபிஏவும் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே நிறைய மார்க் போட்டு வர்றாங்க. ஸோ 8 சிஜிபிஏ, 9 சிஜிபிஏங்கிறது on and average students everyone is getting. So where they can get to the technically strong அப்படிங்கிறதுக்கான ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வந்து GATE இல் குவாலிஃபை ஆயிருக்கீங்களா அப்படிங்கிறது. சிக்னல் சிஸ்டம்னு ஒரு பேப்பர் படிச்சிருப்போம், அது அட்வான்ஸாக டிஎஸ்பின்னு ஒரு பேப்பர் படிச்சிருப்போம். அந்த டிஎஸ்பி வராது, எம்படட் சிஸ்டம் வராது, பேசிக்ஸ் தான் வரும். ஸோ GATE இல் வந்து ஈவன் இன்டர்வியூவில் கூட பேசிக்ஸ் கரெக்டாக இருந்தாங்கன்னா அவங்க ஈஸியாக வந்து they will get job.
4 years complete பண்ணுறப்ப ஏதோ வந்து ஒரு அரியர் இருக்கோ இல்லை வந்து பர்சன்டேஜ் இவ்வளோ பர்சன்டேஜ் அந்த மாதிரி ஏதாவது கால்குலேஷன் வச்சிருக்காங்களா, எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா வச்சிருக்காங்களா?
No, eligibility wise, third year is eligible, ma'am. Pre-final year students are eligible and final year students are eligible. And for once completed degree, anyone is eligible. There is no age limit அந்த மாதிரி இருக்குது. பட் ப்ரிஃபரபிளி நீங்கள் கேட்ட கேள்வி என்ன, எப்போ இருந்து ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஸோ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்னைக்கு ப்ரிப்பேர் பண்ணணும்னு அவேர்னஸ் வருதோ அன்னையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ப்ரிஃபரபிளி நம்ம வந்து second year is most recommended time அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா மேஜராக சப்ஜெக்ட்ஸ் இருக்கிறது எல்லாமே செகண்ட் இயரில் ஃபால் ஆகுது. ஸோ that அவங்க செகண்ட் இயரில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய சப்ஜெக்ட்ஸும் இதில் தான் வருது. So that they can give a more importance for studies as well. In case first year students கூட ஸ்டார்ட் பண்ணலாம். ஏன்னு பார்த்தீங்கன்னா GATE இல் இதனுடைய சிலபஸ் வைஸ் பிரிக்கிற போது காமனாக இருக்கக்கூடிய மெஜாரிட்டி ஆஃப் the டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா engineering mathematics and aptitude and verbal ability. Aptitude and verbal ability ப்ரீவியஸாக கிடையாது. வேற பிஎஸ்யூ ரெக்ரூட்மெண்ட்னு வந்ததுக்கப்புறம் ஆப்டிடியூட் வெர்பல் இங்கிலீஷ்னு சொல்லக்கூடியது வந்துருச்சு. 15 marks, that is very constant. அது 15 மார்க்ஸ்க்கு அந்த aptitude and verbal அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 6th to 10th standard level இருக்கக்கூடிய maths and English, okay, time and work, speed, time, distance, problem based on ages, percentage.
கான்ஸ்டன்ட்டாக 15 மார்க்ஸ்க்கு வந்துட்டு மட்டும் general aptitude and
So இதெல்லாம் வந்து கேம்பஸ் பிளேஸ்மெண்ட்டுக்கு ரிட்டர்ன்லேயே அது வரக்கூடியது. ஸோ அதனால் 15 மார்க்ஸ் கான்ஸ்டன்ட்டாக இருக்குது. இன்ஜினியரிங் மேத்தமெட்டிக்ஸ்ங்கிறது IIT JE level இருக்கக்கூடியது, linear calculus, differential, complex variable, இந்த மாதிரியான சப்ஜெக்ட்ஸ். ஸோ that இந்த இன்ஜினியரிங் மேத்தமெட்டிக்ஸும் இதில் வந்துடுது. So that all together 27 marks, 15 marks from aptitude and verbal ability, 13 marks from engineering mathematics, together 27 marks. இதில் பியூட்டி என்னன்னா, qualifying for this exam only need of 25 marks ma'am. GATE ரொம்ப டஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து படிக்க வேண்டாம்னு சொல்கிறதுக்காக சொல்ல வேண்டிய ஒரு ப்ராசஸ். பட் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா கேட்டில் 1/4 இருக்கக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்லேயே குவாலிஃபைங் கட் ஆஃப் லோயராக இருக்கக்கூடியது இதுதான். 25 is a general cut off. அதில் OBC cut off 22.5, 16.6 வந்து SC ST cut off. So குவாலிஃபைடுனா it's a valid passport so that they can apply for any kind of process in future. So இதில் இன்னும் கொஞ்சம் எவ்வளோ மார்க் லீடிங்கில் எடுக்கிறாங்க, ரேங்க் வைஸ் எவ்வளோ எடுக்கிறாங்க, அதுக்கு பர்சன்டேஜ் ஸ்கோர்னு ஒரு பேராமீட்டர் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து ப்ரொசீட் பண்ணலாம், ஹையர் ஸ்டடீஸ் இந்த மாதிரி எல்லாம் வந்து பண்ணலாம்.
அப்படி இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கேன். ஸோ ஏதோ ஒரு ரெண்டு ஃபஸ்ட்டு செகண்ட் செமஸ்டர்லேயே எனக்கு வந்து ஒரு அரியர் இருக்குது. ஸோ ஃபைனல் இயரில் முடிக்கும்போது வந்து எனக்கு வந்து அரியர்ஸ் இருக்குது அப்படின்னா அப்பயும் நான் ட்ரை பண்ணலாமா? ஏன்னா நான் அடுத்து முடிச்சோடனே நான் சப்போஸ் பாஸ் ஆகிட்டேன் அப்படின்னா நான் எம்இ சேர போகிறேன். ஸோ அப்போ எனக்கு என்ன இங்கே தடங்கலாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் கேட்டேன்.
ஓகே, ஸோ அரியர் இருந்தாலும் students can able to write the exams ma'am. Why? Because third இயரில் நீங்கள் எக்ஸாம் எழுதுறீங்க, ultimately you need to cross 3 more semester, right? Final இயரில் 2 செமஸ்டர், தேர்ட் இயரில் 1 more semester, February is a GATE exam. அதில் அரியர் விழுந்து என்ன பண்ணுறது? ஸோ அந்த மாதிரி இருக்கிறதுனால only thing is after graduation when you go for higher studies or PSU jobs, by the time you should clear everything. So how many hours arrears is not a matter. So எவ்வளோ அரியர்ஸ் வச்சிருந்தாலும் அவங்களுடைய காம்படிட்டிவ் எக்ஸாம் கேட்டில் நீங்கள் பர்ஃபார்ம் நல்லா பண்ணி ரேங்க் நல்லா வாங்கியிருந்தால் easily will get the entry.
இப்போ இருக்கிற அந்த சுச்சுவேஷனுக்கு எந்த வயசில் வேணால் எழுதலாங்கிறத வேற நீங்கள் சொல்கிறீங்க. அப்போ பிஎஸ்சி எக்ஸாம்ஸ் பிஎஸ்சிக்கு வந்து நான் அப்ளை பண்ணலாமா?
ரைட், it's கரெக்டான கொஷின்ஸ் தான். ஆக்சுவலாக PSUs will not recruit the candidate more than 27, 30, right?
Yes
So youngsters அதான் they needed.
yes
So ஆக்சுவலாக ஏன் நோ ஏஜ் லிமிட்டில் கொடுத்தாங்கன்னா, இந்தியாவில் மாஸ்டர் டிகிரி பண்ணுறதுக்கும் பிஹெச்டி பண்ணுறதுக்கும் இந்த GATE ஸ்கோர் வேணும், ரைட்?
ஓகே.
வேறாஸ் இன் மாஸ்டர் டிகிரிக்கு நோ ஏஜ் லிமிட், ஈவன் 40 இயர்ஸில் பண்ணலாம், 50 இயர்ஸில் பண்ணலாம். ஹையர் ஸ்டடீஸ் பிஹெச்டிக்காக நோ ஏஜ் லிமிட் இருக்குது. வேறாஸ் இன் பிஎஸ்யூஸ், அதனால தான் GATE எழுதுனதுக்கப்புறம் how they are going to proceed, whether they are going for PSUs or higher ஸ்டடீஸ்ங்கிறது individually they can decide. ஃபர்தராக ஒன் ஸ்டெப் நம்ம வச்சு நம்ம அப்ளை பண்ணுறதை வச்சு தான் whether you are eligible or not அப்படிங்கிறது இருக்குது.
ஸோ நீங்கள் வந்து சப்ஜெக்ட்ஸ் பற்றிலாம் சொன்னீங்க. ஸோ எப்படி இருக்கும் கொஸ்டின் பேட்டர்ன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாமா?
ஓகே மேம், இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக சொல்ல போனால் நீங்கள் பேப்பரை ஃபில் பண்ணி மார்க் வாங்க முடியாது. Pure MCQ and MCQ, MSQ, NAT.
Multiple choice question, multiple select questions, numerical answer type, மூணு டைப் கொஷின்ஸ் இருக்குது. Most of the 60% of the question எம்சிக்யூவாக தான் இருக்கும். அந்த சாய்ஸில் வந்து நம்ம சூஸ் பண்ணுறது சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குது. ஸோ இங்கேயும் வந்து ராங்காக சூஸ் பண்ணிட்டு 1/3 is negative marking. So மூணு கொஷின்ஸ் தப்புன்னா -1, அண்ட் 2 மார்க்கும் அப்ஜெக்டிவில் இருக்குது. ஸோ அதுலேயும் மூணு கொஷின்ஸ் தப்புன்னா ஒன்று -2 is a mark deduct ஆயிரும். ஸோ கரெக்டாக எழுதுகிற பட்சத்தில் உங்களுக்கு அது கரெக்டான மார்க் வந்துடும். So MCQ and MSQ, NAT. என்ஏடிங்கிறது filling the blanks type, அதாவது ஒரு நம்பர் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும், அதுக்கு நெகட்டிவ் மார்க்கிங் கிடையாது. அது மேபி 40%, 30%, 20% வரக்கு வாய்ப்பு இருக்குது. எம்எஸ்கியூங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா multiple select question, more than one option is correct, அதுக்கும் நெகட்டிவ் மார்க்கிங் இல்லை. ஸோ சீக்ரெட் என்னன்னு பார்த்தீங்கன்னா எதெல்லாம் நெகட்டிவ் மார்க்கிங் இல்லையோ அதெல்லாம் ஃபுல்லாகவே பசங்க அட்டன் பண்ணலாம். ஸோ இது எதெல்லாம் நெகட்டிவ் மார்க்கிங் இருக்குதோ அதெல்லாம் கேர்ஃபுல்லாக பார்த்து அட்டன் பண்ணணும். வித் லெஸ் ப்ரிப்பரேஷனோட போனாங்கன்னா டெஃபினட்டாக வந்து அவங்க நெகட்டிவ்ல போயிடும். ஸோ ப்ரியராக டெஸ்ட் பண்ணிட்டு போகிறது better.
It's totally 100 marks for.
Yes, 100 marks, 65 questions, 3 hours examination, online examination, and IIT is preparing this question, TCS is executing this question paper. So just ஒரு either morning session or afternoon session எழுதலாம். அதே மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டு பேப்பர் எழுதுறனால எழுதலாம். Not in same time, different slots will be provided. ரெண்டு பேப்பர்னோன்னு பசங்க பயந்து கூடாது. ஒரு நிறைய படிக்கணுமா, சேம் ப்ரிப்பரேஷன். வேற எலக்ட்ரிக்கல் எடுத்துட்டா, எலக்ட்ரானிக்ஸ் எடுத்துட்டா அந்த சப்ஜெக்ட்ஸே மெஜாரிட்டி ஆஃப் the other ஸ்ட்ரீம்ஸ்க்கு வருது. லைக் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் வருது, பயோமெடிக்கல் வருது, அவங்க படித்த சப்ஜெக்ட்ஸே. ஸோ அதனால் அந்த ப்ரிப்பரேஷன் வச்சுட்டு இன்னொரு சப்ஜெக்ட்ஸ் கூட எழுதுனாங்கன்னா அவங்க அதில் குவாலிஃபை ஆனாங்கன்னா அதை வச்சு அவங்க மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இது எப்படி ரூரல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்துட்டு ஹெல்ப் பண்ணும்? அவங்க இதை எவ்வளோ அவேர்னஸோடு இருக்காங்க? அவங்க இதை ஈஸியாக கிளியர் பண்ணிட முடியுமா? Being from a Tamil medium, state board syllabus, அவங்களுக்கு இது டஃப்பாக இருக்குமா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ்லாம் இருக்குல்ல, அவங்களும் அதை எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்களா?
ஆக்சுவலாக வந்து மேம், ஓப்பனாக சொல்ல போனால் ஆல் ஓவர் இந்தியாவில் வில்லேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதிகமாக GATE படிக்கிறாங்க மேம்.
Super.
Okay ma'am. So ஆக்சுவலாக சினாரியோ ஸ்டாண்டர்ட் படி பார்த்தோம்னா வில்லேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் தான் they're having hard working mentality, they can able to try it அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆமாம், கிராக் திஸ்ங்கிறோம். அவன் தான் டாப்லேயும் வர்றாங்க. அதனால் பாசிபிளி அவன் IIT ஜேஇயில் படிச்சுட்டு வந்தான்னா நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து பாஸ் பண்ண வச்சிடலாம் ma'am. Dedicated hard work for 1 hour in a day அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணாங்கன்னு சொன்னாக்கா ரொம்பலாம் வேண்டாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இருந்து படிக்க ஆரம்பிச்சாலே ஒரு 5 months coaching sir, maybe in preparation in degree completed student 1000 hours prepare பண்ண சொல்லுவோம். இல்லை டிகிரி அண்டர்கோயிங் the students வந்து maybe working employee 600 hours prepare பண்ண சொல்லுவோம். 600 ஹவர்ஸ்னால் டெய்லி பேசிஸில் ஒரு 4 ஹவர்ஸ். 1000 ஹவர்ஸ் ப்ரிப்பரேஷன் மெத்தடில் பார்த்தீங்கன்னா 6 hours என்ன daily basis about 4 to 5 months இது ப்ரிப்பேர் பண்ணி ஸ்ட்ராங்காக ஒன் பை ஒன் சப்ஜெக்டாக போகணும். எல்லா சப்ஜெக்ட்ஸும் போக வேண்டியது அவசியம் இல்லை. இந்த ரோட் மேப்புன்னு பார்த்தோம்னா அவங்களுடைய easiest subjects, interested subject first எடுத்துக்கணும். அதை கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் நெக்ஸ்ட் சப்ஜெக்ட்ஸ் போகணும். ரிவிஷன் பண்ணணும், பேரலாக ரிவிஷன் பண்ணணும் சப்ஜெக்ட்ஸை. அதே மாதிரி ப்ரீவியஸ் இயர் எம்சிக்யூவும் கொஞ்சம் பார்க்கணும். லாஸ்ட் 10-15 இயர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கணும். அந்த கொஷின்ஸை சால்வ் பண்ணி பார்க்கணும். அதே போல் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா மார்க் டெஸ்ட் எழுதி பார்க்கணும். மார்க் டெஸ்ட் எழுதி அந்த மார்க் டெஸ்ட்டில் எதனால் மிஸ்டேக் வந்துச்சுன்னு அனலைஸ் பண்ணணும். So just like that mark test எழுதிட்டோ complete பண்ணிட்டோம்னா அதே மிஸ்டேக்ஸ் தான் போய் ஒரிஜினல் எக்ஸாம்ஸ்லேயும் பண்ணுவாங்க. இந்த மெத்தட்ல எல்லாம் அவங்க பண்ணிட்டு இருந்தாங்கன்னா டெஃபினட்டாக பாசிபிளாக சான்ஸ் இருக்குது.
ஸோ ஆன்லைன் கிளாஸும் இங்கே நிறைய பேர் பண்ணுறாங்க, ஆஃப்லைன் கிளாஸ் நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கீங்க. You are the only one player in offline ஃபீல்டுன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ ஆன்லைனில் படிக்கிறது ஆஃப்லைனில் படிக்கிறது டிஃப்ரென்ஸ் எப்படி இருக்குது, எது பெட்டராக இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க?
இல்லை, ஆன்லைன் ஆஃப்லைன் படிக்கிறது ஒன்றும் இல்லை மேம். ஒரு மூவியை வந்து வீட்டில் உட்காந்து பார்த்தா எவ்வளோ டிஸ்டர்பன்ஸ் இருக்கும், தேட்டரில் போய் பார்த்தா மேபி நோ டிஸ்டர்பன்ஸ்னு கூட சொல்லலாம். ஸோ மூவி வீட்டில் பார்த்தோன்னா so much of disturbance, so much of calls, அதை அது பண்ணுறோம். அப்போ ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி விட்டு விட்டு படிப்போம். So this is what online coaching. So ஆன்லைனில் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கிறது மேபி திருநெல்வேலியில் இருக்காங்க, மேபி கன்னியாகுமரியில் இருக்காங்க, லாங் டிஸ்டன்ஸில் இருக்காங்க, they cannot able to approach அப்படிங்கிற மாதிரி இருக்க பட்சத்தில் பண்ணலாம். பட் சீரியஸாக அதுலேயும் இருக்கணும், இருக்கிற பட்சத்தில் அதுவும் நல்லா பண்ண முடியும். பட் இருந்தாலும் ஆஃப்லைன் ஃபிசிக்கலாக வரும்போது mentally they are stick into the class, என்ன போயிட்டுருக்கு என்னென்னு பார்ப்பாங்க. ஸோ அந்த கிளாஸில் கான்ஸ்டண்ட்டாக ஒரு மார்னிங் டு ஈவினிங் நம்ம எடுக்கிறது சாட்டர்டே சண்டே எடுக்கிறோம், மார்னிங் டு ஈவினிங் எடுக்கிறோம், மெயினாக சண்டேஸில் பண்ணுவோம். அதே மாதிரி வீக் டேஸ்லேயே பண்ணுறோம். அது டிகிரி கம்ப்ளீட்டட் ஸ்டூடெண்ட்ஸ்க்காக இருக்குது. ஸோ ஒரு டெடிகேஷன் அதில் வரும். ஸோ அதனால் அதை பேஸ் பண்ணி ஈஸியாக பண்ணலாம். Offline is more better. In case முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் ஒன்லி ஆன்லைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு.
ஸோ ஃபேக்கல்ட்டிஸ்ன்னு பேசும்போது இப்போ இன்ஜினியரிங் காலேஜே எடுத்துக்கிட்டோன்னா அங்கேயே இங்கே ஃபேக்கல்ட்டிஸ்க்கு வந்து பெரிய தட்டுப்பாடு இருக்குங்கிறத பார்க்க முடியுது. அவ்வளோ குவாலிஃபைடு ஃபேக்கல்ட்டிஸ் இருக்காங்களாங்கிறதும் தெரியல. ஸோ இன்ஜினியரிங் படித்து முடித்தவங்களே வந்து எம்இ படிக்கிறதுக்கு முன்னாடி இங்கே கிளாஸ் எடுத்த கதையெல்லாம் இருக்குது, இன்னமும் இருக்காங்கிறது தெரியல, எப்படி இருக்குங்கிறது தெரியல. ஸோ ஃபேக்கல்ட்டிஸ் பேஸ்ட் எப்படி இருக்குது உங்களோடது?
ஸோ ஒரு ஃபேக்கல்ட்டி டெவலப் பண்ணி விடுறதே நம்ம கோச்சிங் இன்ஸ்டியூட் தான் மேம். ஸோ அவங்களுக்கு ரிப்பீட்டட் கிளாஸ் கொடுத்து ரிப்பீட்டட் சப்ஜெக்ட்ஸ் கொடுத்து நாங்கள் ஃபுல்லாக ட்ரெயின் பண்ணி வச்சுருக்கிறதுனால அவங்க எந்த மெட்டீரியலுமே கையில் எடுக்காமல் மார்னிங் டு ஈவினிங் வந்து கிளாஸ் எடுக்கிற அளவுக்கு வந்து சப்ஜெக்ட்ஸ் நாலேஜ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஃபேக்கல்ட்டிஸ் ஆல் ஓவர் இந்தியாவில் அங்கங்கே இருப்பாங்க. அவங்கள ட்ராவல் பண்ண வச்சு ஃப்ளைட் வச்சு இல்லை வந்து ப்ராப்பரான ஒரு மெத்தடில் இங்கே ஸ்டே பண்ண வச்சு அவங்கள எடுக்கிறதுனால நம்ம வந்து அந்த பர்ஃபெக்டான ஒரு குருகிட்டேருந்து நம்ம கற்றுக்கிறதுனால பசங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மோட்டிவேஷன். நீங்கள் சொன்ன மாட்டீங்க, 5:30க்கு கிளாஸ் 6 o'clock வரைக்கும் இருக்குன்னா பசங்க 5:30 6 வரைக்கும் இருப்பாங்க. டெடிக்கேட்டட் ஸ்டூடெண்ட்ஸ் கண்டிப்பாக இருப்பாங்க. ஸோ ஜஸ்ட் லைக் that கிளம்பலாமா அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அந்த அந்த எடுத்து ஸ்டூடெண்ட்ஸை அட்ராக்டிவாக கொண்டு போகிறது வந்து இந்த ஸ்டாஃப் தான் மேம். பாசிபிளி அவங்க IIT யில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், என்ஐடியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். அவங்கள பார்த்தோன்னா ஒரு ஸ்பிரிட், டிஆர்டிஓவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம், ஐஎஸ்ஆர்ஓவில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கலாம். அவங்களுடைய கான்டாக்ட் மெயினாக கிடைக்குது. அவங்களுடைய என்ன மெத்தடில் போனாங்க, அவங்க நிறைய பிஎஸ்யூஸ் பற்றி பேசுவாங்க. ஸோ இதெல்லாமே வந்து இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு மோட்டிவேஷன். ஸோ இந்த கான்டாக்ட் கொடுக்குற வேலை வந்து எங்கள் மாதிரி கோச்சிங் இன்ஸ்டியூட் நிறைய பண்ணுறோம், நாங்களும் பண்ணுறோம். ஸோ இது வழியாக அவங்க ஈஸியாக ஸ்கோர் பண்ணி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ma'am.
It's your strength இல்லையா? ஸோ அதுதான் முக்கியம் ஒவ்வொரு அகாடமிக்கும்.
எஸ் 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 ஆமாம் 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 ஆமாம்
ஓகே, ஸோ அதில் நீங்கள் கான்சன்ட்ரேட் பண்ணுறீங்கிறது தெரியுது. இப்போ இங்கே கோயம்புத்தூரில் நீங்கள் வந்துட்டு அகாடமி வச்சுருக்கீங்க, ஆன்லைன் கிளாஸும் கொடுக்குறீங்க.
கொடுக்குறோம் மேம்.
அங்கே வந்து படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? நான் ஆஃப்லைன் தான் வரணும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு ஏதாவது Facilities இருக்காங்க?
கண்டிப்பாக ma'am. Yes ma'am, we have a study hall இருக்குது, ஃபுல்லாக டெய்லி கிளாஸஸ் இருக்குது, வீக்கெண்ட் கிளாஸஸ் இருக்குது.
O.
ஸோ ஃபுல் டைமாக இங்கே வந்து எந்த ஊரில் இருந்து வந்தாலும் சரி இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸுங்கிறது அவங்க பண்ண முடியும். இதை தவிர வந்து junior engineer exam, assistant engineer exam, like especially for civil, electrical, so இந்த மாதிரி ஸ்டூடெண்ட்ஸும் வந்து கேதர் பண்ணி படிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிஆர்பி எக்ஸாம் படிக்கிறவங்களும் இந்த GATE Exam படிக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து ரிப்பீட்டடாக சர்ப்ளஸாக சைக்கிள் ரன் பண்ணிகிட்டே இருப்போம். ஸோ ஹைதராபாத் டெல்லியெல்லாம் போனோன்னா ஒரு பேட்ச் முடிஞ்சிச்சுன்னா முடிஞ்சு கிளாஸ் அப்படின்னு சொல்லுவோம். பட் நம்ம ஒரு சப்ஜெக்ட்டு ஒரு இயர்க்குள்ளே 2 times 3 times teach பண்ணிடுவோம். ஒரு 30-40 ஹவர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் ஃபேக்கல்ட்டிஸ் வந்து வச்சு நம்ம ரன் பண்ணிடுவோம். ரிப்பீட்டட் சப்ஜெக்ட்ஸ் கிடச்சிருக்கோம். பையன் படிக்க வேண்டியது only thing is they need to sit for 1 or 2 hours in a day to prepare for it. அதுக்காக நீங்கள் வந்து என்ஜாய் பண்ண வேண்டாம், மூவி பார்க்க வேண்டாம், அதெல்லாம் வேண்டியதில்லை. ஸோ இது வந்து ஒரு ட்ராக்ல போட்டுட்டு அதை மைண்ட் செட் பண்ணிவிட்டு ப்ரிப்பேர் பண்ணால் டெஃபினட்டாக அச்சீவ் பண்ணலாம்.
ஸோ ஃபைனலி வந்து இப்போ நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கிறப்போ உங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க இல்லையா? இது வரைக்கும் ஒரு நல்ல ஒரு ஸ்டோரி இருந்திருக்கும், ஒரு நல்ல ஒரு டெஸ்டிமோனியல் இருந்திருக்கும். அப்படி ஏதாவது உங்களுக்கு ஞாபகம் வருதா?
அதாவது வந்து இப்போ எங்கிட்ட ஒர்க் பண்ணிகிட்டே போஷில் படித்த ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து படிக்கிற போதே நம்ம சரி ஒர்க் பண்ணையிலேயே நம்மகிட்ட வந்து படித்தாங்க.
அதான் போஷில் ஒர்க் பண்ணுறவங்க உங்ககிட்ட வந்து படிச்சாங்க.
ஆமாம், they're earning about 1 lakh plus monthly salary. So அவங்க பார்த்தீங்கன்னா எங்கிட்ட வந்து படித்தாங்க. ஃபஸ்ட் அட்டம்ப்டில் ஒரு ரேங்க் வாங்கினாங்க. It's not sufficient to PSUs, they are aiming on to PSUs. Second attempt படித்தாங்க. சம் இது பண்ணி பண்ணோம். ஸோ செகண்ட் அட்டம்ப்டில் qualified, get into some PSU ma'am. So after that ESC clear பண்ணிட்டான்.
ஓ, ஓகே.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கோவாவில் இந்தியன் ரயில்வேஸில் ஒன் ஆஃப் the இன்ஜினியராக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஓ.
ஸோ அந்த மாதிரி is a highest post.
ம்.
So technically they are அவர் கீழே வந்து ஒரு 500 எம்ப்ளாயிஸ் ரிப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு ஆஃபீஸராக, டெடிக்கேட்டட் டெக்னிக்கல் ஆஃபீஸராக வந்து அவங்க ரூபம் பண்ணியிருக்காங்க.
ம். ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
ஸோ அந்த மாதிரி நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க.
ஸோ ஒர்க் பண்ணிட்டே படித்து இவ்வளோ தூரம் வந்துட்டு போயிருக்காங்க.
எஸ் மேம். ஏன்னா படிக்கிற போது படிக்கிறதுங்கிறது ஒரு மெத்தடு. ஸோ அது ஃபோக்கஸாக செகண்ட் இயர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். ப்ரொவைடட் அதுக்கும் டைம் கொடுக்கணும். ஏன்னா அதுக்கு டைம் கொடுக்காம படிக்கிற போது படிச்சுட்டு சும்மா பேருக்கு அப்படி பண்ண முடியாது. ஸோ இல்லை முடிச்சதுக்கப்புறமும் வந்து படிக்கிறதுனாலும் படிக்கலாம். It's well and good. Work பண்ணிகிட்டே படிக்கிற போது it's a big task.
But what about the 12th படிக்கும் போதே வந்து கெரியர் வந்து டிசைட் பண்ணுற நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ அவங்க இதை பொறுத்து என்ன விஷயங்கள் பண்ணலாம்? 12th படிக்கும்போதே வெளியில் வந்தோன்னே என்ன விஷயங்கள் பண்ணலாங்கிறத சொல்ல முடியுமா?
12th படிக்கிற போது அவங்க இன்ஜினியரிங் தான் போக போகிறாங்க அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா they have to think about ரெண்டு முக்கியமான exam, whereas in IIT JEE exam to enter into IIT. So அவங்க IIT போகாட்டியும் they should prepare அப்படிங்கிறது எங்களோட அட்வைஸ்.
ம்.
ஸோ இன்கேஸ் அவங்க IIT JEE prepare பண்ணிவிட்டு எங்கிட்ட ஸ்டூடெண்ட்டாக GATE க்கு வந்தாங்கன்னா எனக்கு ஈஸியாக கன்வெர்ட் பண்ணுறது ஈஸி மேம்.
ஓ.
ஸோ ஏன்னா மேக்ஸ் வந்து நல்லா பண்ணுவாங்க.
ம்.
ஸோ வேற அது பண்ணாமல் வந்துட்டாங்கன்னா எங்களுக்கு வந்து தமிழ்நாடு மேக்ஸிமம் ஸ்டூடெண்ட்ஸை கன்வெர்ட் பண்ணுறது, குவாலிஃபை பண்ண வைக்கிறது எங்களுக்கு ஒரு பிக் டாஸ்க்காக இருக்குது.
ம். ம்.
பட் அதுவும் பண்ணிட்டு தான் இருக்கும்.
ம்.
பட் ப்ரொவைடட் நீங்கள் எங்கே வேணால் போய் பண்ணிக்கலாம், பட் ஜாயின் பண்ணிக்கலாம். பட் ப்ரொவைடட் IIT JEE எக்ஸாமுக்கு அப்பியர் ஆகி ட்ரை பண்ணி ஓரளவுக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா பெட்டராக இருக்கும். அதே மாதிரி வந்து இன்ஜினியரிங்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவங்க எவர் கிரீன் டிபார்ட்மெண்ட்டான ஈவன் வந்து mechanical, civil, electrical and core branches எடுத்துகிட்டு கெமிக்கல் இந்த மாதிரியெல்லாம் எடுக்கலாம். ஈவன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்கலாம். இதை விட்டுட்டு நேரோவான டிபார்ட்மெண்ட் போய் எடுக்கிறத அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. நேரோவான தி மீன்ஸ் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்கு, அதே மாதிரி ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா AIDS, artificial intelligent, AML, இந்த கம்ப்யூட்டர் கம்யூனிகேஷனு, இந்த மாதிரியெல்லாம் வந்து பிஜியில் பண்ண வேண்டியது. விஎல்எஸ்ஐ டிசைன் இப்போ கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் பிஜியில் பண்ண வேண்டியது. பயோமெடிக்கலில் ஸோ இதெல்லாம் வந்து பிஜியில் நீங்கள் பண்ணலாம். இசிஇ படிச்சுட்டு பயோமெடிக்கலில் பெரிய ஆளாக வரலாம், அவங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்குது, ஸோ பண்ண முடியும். பட் வேறஸ் யூஜி
பட் இப்போ ஏஐங்கிறது பயங்கர ஒரு ட்ரெண்ட் ஆகி இப்போ அதை தானே எல்லாரும் படிச்சுட்டு இருக்காங்க யூஜிலே.
அதுதான் மேம். ஆனால் அதுதான் படிக்கிறாங்க. It's application, AI is application for all department ma'am. That's why இப்போ அண்ணா யூனிவர்சிட்டி என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த சிலபஸை எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் கொண்டு வந்துட்டாங்க. வேற மெக்கானிக்கலுக்கும் ஏஐ வேணும், சிவிலுக்கும் ஏஐ வேணும். அதையே ஒரு பேப்பராக படிக்கிறதுனால நம்ம பெனிஃபிட் இல்லை, படிக்கிறது யூஸ் இல்லை.
அது ஒரு தனி கோர்ஸாக படிக்கிறதுனால.
ப்ரொவைடட் கேட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக பிஎஸ்யூ கவர்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி ரொம்ப ரொம்ப கம்மி.
ஓகே
ஸோ எடுத்துகிட்டு பின்னாடி திங்க் பண்ணுறாங்க, லைக் மெக்கட்ரானிக்ஸ் எடுத்துகிட்டு எதுக்கு போகிறது அப்படின்னு திங்க் பண்ணுறாங்க.
ஓகே,
ஸோ ட்ரை டு டேக், ஆமாம், இந்த டிபார்ட்மெண்ட்டெல்லாம் பிஜியில் பண்ணணும், பிஹெச்டியில் பண்ணணும்.
நிச்சயமா நிச்சயமா. ஸோ இங்கே வந்தால் வைட் ரேஞ்ச் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்கு. சரி,
ஸோ that அது மாதிரி யூஜியில் அவங்க டிசைட் பண்ணி கெரியரை பார்த்துட்டாங்கன்னா அவங்க வந்து இந்த GATE இல் நல்லா ஸ்கோர் வாங்குறதை பொறுத்து அவங்க பிஎஸ்யூஸ் போகலாம், இல்லை ஹையர் ஸ்டடீஸ் இந்த மாதிரியான பண்ணலாம்.
நிச்சயமா. ஸோ இப்போ பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் தான் வந்துட்டு ஒரு only player in Coimbatore offline class எடுக்கிறீங்க அப்படிங்கிறத சொன்னீங்க.
Yes ma'am.
அதை தாண்டி என்னென்ன விஷயங்கள் இருக்குது, உங்களோட ஸ்பெஷாலிட்டிஸ் என்ன சொல்லுவீங்க?
மீன்வெல் குவாலிஃபை ஆகிட்டாங்கன்னா அவங்களுடைய பர்சன்டேஜ் ஸ்கோர் பேஸ் பண்ணி, it's not based on marks and out of இது ஆல் இண்டியா ரேங்க், பர்சன்டேஜ் ஸ்கோர்னு ஒரு பேராமீட்டர் இருக்குது. ஸோ அதை பேஸ் பண்ணி we use to refund the course fee what they're paid. So yes, so அவங்க பேமெண்ட் பண்ண ஃபீஸை நாங்கள் ரீஃபண்டில் நம்ம வந்து 100%லேருந்து லோயஸ்ட் 10% வரைக்கும் நம்ம வந்து பேஸ்ட் ஆன் ஸ்கோர் நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓ, ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. O okay. But what is the benefit for you? இதில் உங்களுக்கு என்ன பெனிஃபிட்? ஏன்னா அதை வாங்கி நீங்கள் படிக்க வச்சிட்டீங்க, அவங்க பாஸ் ஆகிட்டாங்க, நல்ல பர்சன்டேஜ் எடுத்துட்டாங்க. அதை நீங்கள் ஓ
இது this is kind of scholarship தான் மேம். ஸோ இவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு பேமெண்ட் பண்ணுறாங்க, பட் அது நம்ம யூஸ் இது பண்ணுறோம், பட் ஃபேக்கல்ட்டி நம்ம பண்ணுறோம். பட் அவங்களுக்கு ஒரு பூஸ்டப் பேராமீட்டராகவும் அது இருக்கும்.
ஸோ நிறைய விஷயங்கள் ஷேர் பண்ணிட்டீங்க. எங்களுக்கும் GATE பற்றி நிறைய விஷயங்கள் உங்க மூலமாக தெரிஞ்சுக்கிட்டோம். உங்களோட நேரத்திற்கு ரொம்ப நன்றி sir.
Thank you, thank you.
Hi, என் பேர் அஸ்வத், ஃப்ரம் கோயம்புத்தூர். நான் 2024இல் பி பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் கம்ப்ளீட் பண்ணேன். இப்போது IIT மெட்ராஸில் எம்டெக் பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் பண்ணுறேன். ஸோ அதுக்கு ப்ரிப்பேர் பண்ணையில் நிறைய சப்ஜெக்ட்ஸ் இருந்துச்சு. ஸோ சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் சார் வந்து கரெக்டாக இந்த சப்ஜெக்ட்ஸ்லாம் மட்டும் செக்ரிகேட் பண்ணி படிங்க. ஸோ 10 சப்ஜெக்ட்ஸ் இருக்குது, அதில் ஜஸ்ட் ஒரு 5-6 சப்ஜெக்ட்ஸ் மட்டும் கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி படிங்க, அந்த மாதிரிலாம் நிறையா சொல்லி நிறையா இன்புட்ஸ் கொடுத்துருந்தாரு. ஸோ அந்த இன்புட்ஸ்லாம் பேஸ் பண்ணி நாங்கள் கரெக்டாக எங்களுக்கு தேவையான சப்ஜெக்ட்ஸ் மட்டும் கரெக்டாக படித்தோம், ஃபோக்கஸ் பண்ணோம். ஸோ என்னோடய சப்ஜெக்ட் ரிலேட்டட் பார்த்தீங்கன்னா பாதி எலக்ட்ரானிக்ஸ், பாதி ஹார்ட்வேர் அண்ட் பாதி வந்து இந்த மாதிரி பயாலஜி ரிலேட்டடாக இருக்கும். ஸோ அப்படி இருக்கையில் எனக்கு வந்து கரெக்டாக எனக்கு வந்து கிளிக்கினான சில எலக்ட்ரானிக் சப்ஜெக்ட்ஸ் அந்த மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி நிறையா வந்து படிச்சிருந்தோம். ஸோ அதுக்கு இதை ப்ரிப்பேர் பண்ணியிருந்தோம். ஸோ இன்புட்ஸ்லாம் வந்து உண்மையாலுமே வந்து சூப்பராக கொடுத்துருந்தாங்க. அண்ட் அங்கே டீச் பண்ண ப்ரொஃபஸர்ஸில் எஸ்பெஷலாக analog devices and digital circuits இதெல்லாம் வந்து சூப்பராக எடுத்திருந்தார்.
ஸோ கார்த்திக் சார்ன்னு நினைக்கிறேன். ஸோ அனலாக் டிவைசஸ். ஸோ அவர் வந்து உண்மையாலுமே வந்து இன்றைக்கு வரைக்கும் எனக்கு அந்த நோட்ஸு அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ GATE ஆச்சாரியால் படித்தங்காட்டிக்கு தான் கிட்டத்தட்ட ஆல் இண்டியா ரேங்க் 66 வாங்கி செக்யூர் பண்ணியிருந்தேன். Biotech biomedical engineering MTech secure பண்ணியிருந்தேன் IIT மெட்ராஸில். இப்போ நான் வந்து டெய்லியும் வந்து ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு 2 hours அந்த மாதிரிலாம் வந்து ஃபிக்ஸ் பண்ணி இது பண்ணிட்டுருப்பேன். பட் அது ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன் ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்கும். Because final இயரில் தான் எப்படியும் எல்லாருமே வந்து GATE ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ அப்படி ஃபைனல் இயரில் ப்ரிப்பேர் பண்ணையில் உங்கள் ப்ராஜெக்ட்டும் இருக்கும், கூடவே இதுவும் இருக்கும், இன்டர்ன்ஷிப்ஸ் சில பேர் போயிட்டுருப்பீங்க. ஸோ அப்படி இருக்கையில் பெஸ்ட் வே வந்து அட்லீஸ்ட் வீக்கெண்ட்ஸ் வந்து ஃபுல் ஃபோக்கஸ்டாக உட்காந்து எல்லாத்தையும் படிக்கிறது தான். ரிவிஷன் டைமுங்கிறது ஒன்று கொண்டு வரல அப்படின்னா நம்மளால் வந்து கவர் பண்ணவே முடியாது. ஸோ பாஸ்ட் is பாஸ்ட்டுங்கிற மாதிரி அப்படியே போயிடும். ஸோ ரிவிஷன் டைம் வந்து வீக்லி வீக்லி இன்க்ளூட் பண்ணிட்டு ஒரு சப்ஜெக்டை வந்து மறக்காமல் அதை அப்படியே ப்ராக்டிஸில் வச்சுட்டே இருக்கணும். நிறையா ப்ராப்ளமேட்டிக்காக நிறையா இருந்துச்சு. அண்ட் ஆப்டிடியூட்லாம் இருந்துச்சு. ஆப்டிடியூடும் அண்ட் இன்ஜினியரிங் மேக்ஸ் இதெல்லாம் வந்து நிறையவே ஃபோக்கஸ் பண்ணாமல் விட்டுருவாங்க. And aptitude and engineering maths மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாலே எனக்கு தெரிஞ்சு பாஸ் ஆயிடலாம் நிறையா GATE பேப்பர்ஸில். ஸோ அதுதான் இன்புட்ஸ் ஜூனியர்ஸ்க்கு ஏதாச்சும் கொடுக்கலாம் அப்படின்னா அதை டெஃபினட்டாக கொடுக்கலாம்.
ஹாய், என்னோடய பேர் மோகன்ராம். நான் மதுரையிலேருந்து வரேன். I'm 2025 passed out. இப்போ வந்துட்டு IIT மெட்ராஸில் எம்டெக் தெர்மல் இன்ஜினியரிங் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ நான் இந்த GATE ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்ற ஐடியா வந்தப்போ என்னோடய காலேஜில் ப்ரொஃபஸர் விக்னேஷ்குமார் சார்னு ஒருத்தர் இருக்கார். அவர் அப்ரோச் பண்ணப்போ he suggested me Saravanakumaran சாரோட GATE Acharya நீங்கள் கோயம்புத்தூரில் ஒன்று இருக்குது, அங்கே நல்லா பண்ணுறாங்க, அங்கே நீங்கள் போங்க அப்படின்னு சொன்னாங்க. So I went there. Few classmates also came with me. Every Sunday classes இருக்கும். அண்ட் 8 to 6 கரெக்டாக லைக் நிறைய பேர் வந்துட்டு நம்ம வந்துட்டு படிக்கலாம் அப்படின்னு நினப்போம். ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு we will forget that we even applied for this thing. ஆனால் கிளாஸ் போனோமா வந்துட்டு அண்ட் சார் வந்துட்டு கிளாஸுக்கு நடுவில் வந்துட்டு he will come and talk about things like இப்போ மெக்கானிக்கல் எடுத்துக்கிட்டிங்கன்னா லைக் 60,000 பேர் இந்த எக்ஸாம் கொடுக்குறாங்க. ஆனால் லைக் நான் சொன்ன மாதிரி எத்தனை பேர் அதை வந்து உண்மையிலே சீரியஸாக எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது வந்துட்டு பார்த்தீங்கன்னா லைக் 5,000 தான் இருப்பாங்க அப்படின்னு சார் சொல்லுவார். Like that reduces stress a lot. 60,000 நமக்கு வந்துட்டு போட்டி வந்துட்டு அந்த 5,000 பேர் தான் நம்ம சீரியஸாக ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா அந்த 5,000 பேர்த்துக்குள்ளே தான் நமக்கு போட்டி அப்படிங்கிறத நினைக்கிறப்ப like I genuinely helped me to reduce stress. அதுக்கப்புறம் அங்கே வந்து ப்ரொஃபஸர்ஸ் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். எனக்கு வந்துட்டு ஏன்னா மேனுஃபேக்சரிங் சப்ஜெக்ட் வந்துட்டு மெக்கானிக்கல் படிக்கிற எல்லாத்துக்கும் தெரியும், there is no standard text book. எந்த மாதிரி கேள்வி வைப்பாங்க, எந்த மாதிரி வரும் அப்படிங்கிறதுக்கு ஸ்டாண்டர்டாக அங்கே வந்துட்டு டெக்ஸ்ட் புக்கே கிடையாது. மற்ற எல்லா சப்ஜெக்ட்டும் இருக்குது. அங்கே வந்து சந்தோஷ் சர்மான்னு ஒரு sir, he's Hindi, I don't know which state, ஆனால் அவர் நிறைய ஹெல்ப் பண்ணார். அண்டு நான் அடுத்து ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு ஏதாவது if there's one genuine advice I want to give that help me லாட்னா வந்துட்டு மார்க் டெஸ்ட் நிறைய எழுதுங்க. ஏன்னா நம்ம நிறைய பேர் வந்துட்டு சோர்ஸ் மெட்டீரியல் நல்லா ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு அப்புறம் போய் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மார்க் டெஸ்ட் கொடுக்கவே பயந்துக்கிட்டே இருப்போம். ஆனால் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, you will not be prepared even on the day of exam. உண்மையான எக்ஸாம் அன்றைக்குமே you will not be 100% prepared. அதனால் நீங்கள் அந்த வரைக்கும் என்னென்ன ஸ்கெடியூல், ஒரு மார்க் டெஸ்ட்டுக்குன்னு ஒரு ஸ்கெடியூல் வச்சுட்டு எவ்வளோ படிச்சிருக்கீங்களோ you go and give that exam. That's the one thing I would want tell to upcoming. So நான் ஐ மீன் நான் GATE ப்ரிப்பேர் பண்ண ஸ்டார்ட் பண்ணப்போ வந்துட்டு ஆன்லைனில் தேடி பார்த்தப்ப every one suggested like Hyderabad போகலாம், இல்லைன்னா வந்துட்டு இங்கே சென்னை போகணும் அதான் சொன்னாங்க. ஆனால் நான் வந்துட்டு கோயம்புத்தூரில் படிச்சுக்கிட்டு இருந்தேன். ஏன்னா ஐ மீன் லைக் பார்த்தீங்கனாலே தெரியும், லைக் நீங்கள் இன்டர்நெட்டில் சர்ச் பண்ணாலே எல்லா ப்ராமினென்ட்டு கோச்சிங் சென்டர்ஸுமே வந்துட்டு ஒன்று ஹைதராபாத்தில், சென்னை சொல்லுவாங்க. ஆனால் கோயம்புத்தூரில் பார்த்தீங்கன்னா GATE ஆச்சாரியாலே நல்லா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. And the thing is the professors came from all over the India. Like தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கேரளாலேருந்து வருவாங்க. அண்ட் நான் சொன்ன மாதிரி மேனுஃபேக்சரிங் சப்ஜெக்ட்டுக்கு வந்துட்டு அந்த sir, I don't know which state, but he's from north. So like that bridged gap. நான் கோயம்புத்தூரில் படிச்சுட்டு இருந்ததுக்கும் நான் வந்துட்டு இன்னொரு சிட்டிக்கு, நான் நிறைய பேர் வந்துட்டு 4 இயர் முடிச்சுட்டு வந்துட்டு ஹைதராபாத்தோ சென்னையோ வருவாங்க. ஆனால் நான் வந்துட்டு கோயம்புத்தூரில் வந்துட்டு GATE ஆச்சாரியா இருந்ததுனால I could simultaneously prepare while attending college.